Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா.
வாங்க சம்பந்தி, உட்காருங்க.
பரவாயில்ல, உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். உங்ககிட்ட என் பையனுக்கு பொண்ணு கேட்டு முதலாக வந்த நாள்ல இருந்து நேற்று வர நெஞ்ச நிமித்தி நேராக உங்கள் கண்ணை பார்த்து தான் பேசியிருக்கேன். அண்ணாச்சிக்கிட்ட இப்படி பேசுறதுக்கு யாருக்குமே தைரியம் கிடையாது. ஆனால் என் பையன் செஞ்ச இந்த காரியத்தினால இன்னைக்கு உங்கள் முன்னால் தலை குனிஞ்சு நிற்கிறேன் சம்பந்தி, தலை குனிஞ்சு நிற்கிறேன்.
புத்தி கிட்ட பைய அவன் வாழ்க்கையும் கெடுத்துக்கிட்டு என் மகளை நிர்கதியா நிற்க வச்சுட்டான். நம்ம கையில் எதுவும் இல்லை சம்பந்தி, எல்லாம் விதி.
என் மகன் எவ்வளவுதான் குத்தவாளினாலும் பெத்த பாசம் விடலை சம்பந்தி. தான் ஆடாட்டாலும் தன்னோட சத ஆடுன்னு சொல்லுவாங்களே, அதனால தான் ஜெயிலுக்கு போய் அவனை பார்த்துட்டு வந்தேன். தான் பெத்த பிள்ளைய பார்க்கணுன்னு ஆசைப்படுறான். எனக்கு இருக்கிற பாசம் அவனுக்கு மட்டும் இல்லாமலா போயிடும். என் மருமக கண்டிப்பாக இதுக்கு சம்மதிக்க மாட்டான்னு எனக்கு தெரியும். சம்மந்தி, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். ஒரே ஒரு தடவை மட்டும் அந்த பச்சை பிள்ளைய அவன்கிட்ட காட்டிட்டு வந்துட சொல்லுங்க சம்மந்தி. அம்மா வள்ளிக்கண்ணு, நீ என் பொண்ணு மாதிரி. வேதனையை மனசுல வச்சுட்டு பெத்த பாசத்துக்கு தடை போட்டுறாத தாயி.
இந்தாங்க பால் சாப்பிடுங்க.
வேண்டாம் தாயி, சின்னையா ராஜாவுக்கு கொடு.
வேண்டாயா, நான் சாப்பிட்டேன்.
சாப்பிடையா.
மத்தியானமும் எதுவும் சாப்பிடல. ராத்திரி வெறும் வயித்தோட படுத்தா உடம்புக்கு ஆகாது. இந்த பாலையாவது சாப்பிடுங்க.
மனசுக்கு பிடிக்கல, வேண்டான்னு சொன்ன விடு தாயி, வற்புறுத்தாதே.
காலையில சம்மந்தி வந்துட்டு போனதுல இருந்து நீங்க இப்படித்தான் இருக்கீங்க.
பாசம் பாசம் தாயி. நம்ம மக வள்ளி மேல நமக்கு பாசம் இருக்கிற மாதிரி சம்பந்திக்கும் அவர் மக மேல பாசம் இருக்காதா? நம்ம மாப்பிள்ளைக்கும் அவர் பெத்த இந்த பச்சை குழந்தைய பார்க்கணும்னு பாசம் இருக்காதா? சம்பந்திக்கு இப்ப நான் என்ன பதில் சொல்றதுன்னு தான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
அப்பா, யாருக்கு யார் மேல வேணாலும் பாசம் இருந்துட்டு போட்டோம். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாம் முடிஞ்சு போச்சு. என் குழந்தைய இந்த ஜென்மம் முழுக்க அவரால் பார்க்கவே முடியாது. அவர் மேல பட்ட காத்து என் குழந்தை மேல பட்டுச்சுன்னா அதுக்கு ஆகாது.
தாயி, உன் மனசுல இருக்கிற வேதனை, கோபம் இதெல்லாம் எனக்கு தெரியும். பாசம், பந்தம், அன்பு இதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் இருக்கு. அதெல்லாம் இல்லைன்னா ஒருத்தனை ஒருத்தன் வெட்டிட்டு சாவான்.
உங்க தத்துவெல்லாம் எனக்கு வேண்டாம்ப்பா. இந்த குழந்தைய காரணமா வச்சுட்டு இன்னைக்கு அவங்க அப்பா அம்மா வருவாங்க, நாளைக்கு அவர் வந்து நிப்பாரு. இனிமே அவர் முகத்துல முழிக்க நான் தயாரா இல்ல. அதனால எனக்கு உடனே விவாகரத்து வாங்கி கொடுங்க.
தாயி வள்ளி, நீ இந்த குழந்தையை 10 மாசம் சுமந்து பெத்தவோ, உனக்கு பாசம் இருக்கும். இந்த குழந்தை தான் உனக்கு எல்லாமே, ஒத்துக்கிறம்மா. ஆனா இந்த உயிரை கொடுத்தது முருகானந்தம். உனக்கு இருக்கிற பாசத்துல பாதியாச்சும் அவனுக்கு இருக்காதா? மகனை இழந்த தகப்பனுக்கும் தகப்பனை இழந்த மகனுக்கும் என்ன வேதனை இருக்குமோ, எவ்வளவு துடிப்பு இருக்குமோ, அதுதாம்மா இப்ப மாப்பிள்ளைக்கும் இருக்கு. நல்ல யோசனை பண்ண. ஒரே ஒரு தடவை இந்த குழந்தையை கொண்டு போய் காட்டிட்டு வர்றதுல தப்பில்லம்மா.
ஓம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ரச்சனிப்யஸ்ய ராகவே கேதவே நமः. ஆதித்யாதி நவகிரகாभ्यो நமः. கற்பூரநீராஜனம் தரிசயாமி. ஆச்சமனீயம் சமர்ப்பயாமி. ரக்ஷாந்தாரயாமி. சதமானம் பவதி சதா சுப்ரடசதேந்திரியாயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. சர்வாபீஷ்டசித்திரஸ்து. நவக்கிரக தேவதா பிரசாத சித்திரஸ்து. சர்வாபீஷ்டசித்தியர்த்தம் சர்வம் ஆதித்ய நவகிரகாभ्यो பூஜாं கரிஷ்யே. ஓம் ஆதித்யாய நமः, ஓம் சோமாய நமः, ஓம் அங்காரகாய நமः, ஓம் புதாய நமः, ஓம் பృహస్పతే நமः, சுக்ராய நமः, சனீஸ்வராய நமः, ராகவே நமः, கேதவே நமः. ஓம் ஆதித்யாதி நவக்கிரக தேவதாभ्यो நமः.
வள்ளிக்கண்ணு, கொஞ்சம் நில்லுமா. நீ மகாலட்சுமி மாதிரி முத முதல்ல எங்க வீட்டுக்கு வந்தப்போ உனக்கு ஆரத்தி எடுத்த. நீ நல்ல தீர்க்க சுமங்கலியா சகல செல்வத்தோட வாழணும்னு நான் தான் உன்னை ஆசீர்வாதம் பண்ணினேன். இன்னைக்கு என் மவனால உன் வாழ்க்கையே இழந்துட்டு வந்து நிக்கிறியே. என் மவன் மட்டும் குற்றவாளி இல்லப்பா, அவனை பெத்த நானும் ஒரு குற்றவாளிதான். என் மவன் செஞ்ச குற்றத்தை நீ இல்ல, நான் இல்ல, யாராலையுமே மன்னிக்க முடியாது. பெத்த பாசம் ஒரு பக்கம் இருந்தாலும் அவனை போய் பாக்குறதே பாவம்னு நினைச்சிட்டு இருக்கேன். நான் இது வரைக்கும் அவனை ஜெயில போய் பார்க்கல. ஆனா உன் மாமாவால அவனை பார்க்காம இருக்க முடியல. ஒரே ஒரு புள்ளன்னு எவ்வளவோ செல்லம் கொடுத்து வளர்த்தாரு. அப்படிப்பட்ட மாமன் இன்னைக்கு இப்படி சீரழிஞ்சு நிக்கிறானேன்னு நினைச்சு வேதனைப்பட்டு அந்த வேதனையோட தான் முருகானந்தத்தை போய் பார்த்துட்டு வராரு. அவன் செஞ்ச தப்புக்காக அவனே தண்டனையை ஏத்துக்கிட்டான். அவனும் மனுஷன் தானே தாயி. அன்பு பாசம் இதெல்லாம் அவனுக்கும் இருக்கும்ல. நீ அவனை பார்க்க வேண்டாம், அவன் முகத்திலேயே முழிக்க வேண்டாம். ஆனா உன் குழந்தைய தூக்கிட்டு போய் காட்டுறதுல தப்பு இல்லையே தாயி. என்ன இருந்தாலும் அவன் பெத்தவன், அவன் ரத்தம். தான் குழந்தைய ஒரு தடவை பார்க்கணுன்ற ஆசை அவனுக்கு இருக்காதா? அவன் ஆசை நியாயமானதுதான் எனக்கு தோணுது. நீ போக வேண்டாம் தாயே, வேற யாருக்கிட்டையாவது அந்த குழந்தைய கொடுத்து அனுப்ப கூடாதா?
அவன் பார்வை மட்டும் இல்ல, அவன் மூச்சு காத்து கூட என் குழந்தை மேல படக்கூடாது. படவும் விட மாட்டேன்.
தாயே.
ஆ, உள்ள போங்க. டேய், யாரா நீ? கையில் குழந்தைய தூக்கிட்டு ஏன்டா இங்கே வந்த?
இந்த குழந்தையோட அப்பா உள்ள இருக்காரு, அவர் பார்க்கறதுக்காக தான் நாங்கள் வந்தோம்.
அதுக்கு பெரிய மனுஷன் மாதிரி குழந்தைய தூக்கிட்டு வந்துட்டியே, கைதி பேர் என்ன?
முருகானந்தம்.
அந்த பேர்ல 6 பேர் உள்ள இருக்கான், என்ன கேசுன்னு சொல்லு.
எனக்கு அதெல்லாம் தெரியாது, குழந்தைய பார்க்கணும்னு சொன்னாரு, அதான் கூட்டிட்டு வந்தேன். பாவம் போலீஸ் சார், காமிச்சிட்டு உடனே வந்துடுறேன்.
அதெல்லாம் முடியாது, பெரியவங்க யாரையா கூட்டிட்டு வா, போ.
சார் சார் பார்த்துட்டு உடனே வந்துடுறேன் சார்.
சொன்னா கேளு, ஒழுங்கா போயிடு, உதப்படுவேன்.
Sir please sir.
Sir.
Sir sir பார்த்துட்டு உடனே வந்துடுறேன் சார்.
டேய், சொன்னா கேட்க மாட்டேன், போயிடு.
ஐயா ஐயா பார்த்துட்டு வந்துடுறேன் ஐயா.
யோ, என்னையா மிரட்டுற? யார் அந்த பையன்?
சார், முருகானந்தன்ற கைதியை பார்க்கணுமா?
எந்த முருகானந்தம் தம்பி?
அண்ணாச்சியோட மருமகன் முருகானந்தம்.
அண்ணாச்சியா? இதை முதலே சொல்லியிருக்க கூடாதா தம்பி? யோ, வம்புழுக்க பாத்தியே, முதல்ல இந்த பையனை உள்ள அனுப்பியா?
உள்ள போப்பா, பொறுமையா பார்த்துட்டு மெதுவா வா, போ.
ரொம்ப thanks sir. Muruganandam எங்க இருக்காங்க?
முருகானந்தமா? அதோ அங்க நிக்கிறார் பாரு. அவர் இல்லப்பா, 267.
தம்பி, நீ யாரப்பா பார்க்கணும்?
உங்களை தான். இது உங்க குழந்தை.
ஏன் கூட அண்ணாச்சி வீட்டில் இருந்தா வர?
ஆமா.
வள்ளி வெளில நிற்கிறாளா? வேற யாரும் வரலையா? குழந்தைய நீ மட்டும்தான் எடுத்துட்டு வந்தியா?
நிஜத்தை சொல்லவா பொய் சொல்லவா?
அண்ணாச்சி வீட்டிலேருந்து வர உன்னால பொய் சொல்ல முடியாது, நிஜத்தையே சொல்லு.
நீங்க குழந்தைய பார்க்கணும் ஆசைப்பட்டதா உங்க அப்பா அண்ணாச்சி கிட்ட சொன்னாரு. அக்கா முடியாதுன்னு சொல்லிடுச்சு. நான் அதை கேட்டுட்டு இருந்தேன்னா ரொம்ப பாவமாயிடுச்சு. அதான் யாருக்கும் தெரியாம குழந்தைய தூக்கிட்டு வந்தேன்.
அவங்களுக்கு தெரிஞ்சா பிரச்சனை ஆயிடும். உன்னை அடிச்சாலும் அடிச்சிடுவாங்கப்பா.
அடிச்சா பரவாயில்ல மாமா, நான் வாங்கிக்கிறேன். எனக்கு அப்பா இல்லை, செத்து போயிட்டாரு. எங்க அப்பாவை நான் நினைக்கலாம், ஆனா பார்க்க முடியாதுல்ல.
நீங்கள் உங்கள் குழந்தைய பார்க்கணும் ஆசைப்பட்டப்போ எனக்கு என்னமோ மாதிரி ஆயிடுச்சு தெரியுமா? அதனால தான் நான் பாப்பாவை தூக்கிட்டு வந்தேன்.
தேங்க்ஸ்ப்பா. சார் ஒரு நிமிஷம் இங்கே வாங்க சார்.
என்னையா என்னையா உனக்கு?
சார், என் குழந்தைய எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. என் கையால் என் குழந்தைய கொஞ்சணும். அதுக்கு நீங்கள் பர்மிஷன் கொடுத்து விசிட்டர் ரூம் கொஞ்சம் அனுப்பி வைங்க சார்.
அதெல்லாம் விஐபிக்கு மட்டும்தான், உனக்கெல்லாம் கிடையாது.
சார் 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 அப்படிலாம் சொல்லாதீங்க சார். நான் என் குழந்தைய கொஞ்சம் ஒரு முத்தமாவது கொடுக்கணும். ப்ளீஸ் சார், உங்களுக்கு புண்ணியமாக போகும்.
என்னையா உன்னோட வம்பா போச்சு. சரி இரு, கேட்டு வரேன். சார்.
என்னையா, என்ன விஷயம்?
சார் அந்த 267.
யாரு, முருகானந்தமா?
ஆமாம் சார்.
அவனுக்கு என்னையா?
ஒரு பையன் அவர் குழந்தைய எடுத்துகிட்டு வந்திருக்கான். தான் குழந்தையோட கொஞ்சணும், விஐபி ரூம் வேணும் கொடுங்கன்னு கேட்குறான் சார்.
யோ விளையாடுறியா? விஐபி ரூம்ல விஐபியை தவிர வேற யாரையும் அலோவ் பண்ணக்கூடாதியா?
ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்குறான் சார்.
அண்ணாச்சிக்கு மருமகன் ஆயிட்டான். சரி, எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ காட்டிட்டு சீக்கிரம் கூட்டிட்டு வா போ.
Yes sir. கேட்டேன், நீ அப்படியே பின்னால் வா தம்பி, வா.
Thank you sir. தம்பி, அடுத்த புதன்கிழமையும் குழந்தைய எடுத்துட்டு வரியாப்பா?
சரிங்க மாமா.
அழாத அழாத அழாத, அழக்கூடாது அழக்கூடாது. அப்பாடா, ஏ கண்ணு அழாத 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 அழாத.
ராமு, என்னாச்சு, ஏன் அழற?
அம்மா டப்பால முறுக்கு வச்சு தரவே மாட்றாங்க.
சரி, அம்மாவை நான் பார்த்துக்கிறேன், நீ அழாத அழாதப்பா. முறுக்கு என்ன, அப்பா உனக்கு பால்கோவா வாங்கிட்டு வந்திருக்கேன். நல்லா இருக்கா?
ம்.
முருகானந்தம், டைம் ஆயிடுச்சு, குழந்தைய கொடு. நீ வாங்கிட்டு கிளம்புப்பா.
தம்பி, உன் பேர் என்னப்பா?
ராஜா. அடுத்த புதன்கிழமை கண்டிப்பாக குழந்தைய தூக்கிட்டு வர்றேன்.
சரிப்பா, இதை வச்சுக்கோ.
எங்கம்மா போயிட்டா இவன்? குழந்தைய வேற தூக்கிட்டு போயிருக்கா.
எங்கெல்லாம் தேடுறது?
ராஜா, குழந்தைய தூக்கிட்டு எங்க போன? ஏதோ கடை தெருவுக்கு போறேன்னு சொன்ன, இவ்வளவு நேரமா? நாங்களாம் எப்படி தேடிட்டு இருக்கோம் தெரியுமா?
தம்பி சொல்லிட்டு போக கூடாதாப்பா? எங்க போன?
கேக்குறோம்ல, குழந்தை எங்க தூக்கிட்டு போன?
என்ன தம்பி முழிக்கிற? அக்கா கேக்குறால்ல, சொல்லுப்பா.
கடத்தல தான் தூக்கிட்டு போனேன். பீச்சு பக்கம் தானே, அதான் அங்கேயே தூக்கிட்டு போயிட்டேன்.
என்னது பீச்சுக்கா? கடல் பக்கம் ஏன் குழந்தைய தூக்கிட்டு போன?
கடல் பக்கம் இல்லக்கா, மண்ணு பக்கம் தான் விளையாண்டோம். பாப்பா கூட ரொம்ப ஜாலியாக விளையாண்டுச்சு. இந்த பாப்பா
ஏய், அதெல்லாம் குழந்தை கொடுக்காத. என்னது இது?
பீச்சில் வித்தாங்கக்கா.
அதெல்லாம் குழந்தைக்கு ஆகாது, நீயே சாப்பிடு. மளிகை கடையில லிஸ்ட் கொடுத்துருக்கேன், அது என்னாச்சுன்னு பார்த்துட்டு வா.
சரிம்மா.
வாமா.
ஏய் ஸ்ருதியா, அது அவளே தான்.